ம், ம், ம். அழகோ அழகு அவள் கண்ணழகு, அவள் போல் இல்லை ஒரு பேரழகு. அழகோ அழகு அவள் பேச்சழகு. நனனம். ம். ஹம், நான் இந்த சிவானி உருவத்தை எடுத்திருக்கனால இந்த சிவானியே அழகா தெரியுறா. இல்லைன்னா ஹம், அழகு இருந்து என்ன பிரயோஜனம்? அதை இந்த சிவானிக்கு மெயின்டைன் பண்ணவே தெரியல. என்ன மாதிரி என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணணும். ஆ, என்ன மாதிரி யாரால ஹேர் ஸ்டைல் பண்ண முடியுமா? என்ன மாதிரி யாராலையும் மேக்கப் பண்ண முடியுமா? என்னை விட அழகு இங்கே யார் இருக்கா? குங்குமம் வைக்கணுமா என்ன? ஹம், இந்த கல்யாணமே ஒரு போலி கல்யாணம். இதுக்கு த- ஒரு தாலி, இதுக்கு ஒரு குங்குமம் ஒன்று கேடு. சீ போங்கிட்டு. ஒரு மனுஷனுக்கும் ஒரு நாகினிக்கும் நடக்கிற இந்த கல்யாணம் என்னைக்குமே செல்லாது. ஹம், இந்த தாலியும் செல்லாது, இந்த குங்குமமும் செல்லாது. இது எல்லாமே போலி. இது ஒரு நாளைக்கு எல்லாருக்குமே தெரிய வரும். அப்ப யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க, எல்லாருமே செத்துருவாங்க. ஹம், இது என்னைக்கு இந்த சிவானிக்கு புரிய போகுதுன்னு தெரியல. கவலைப்படாத சிவானி, கூடிய சீக்கிரமே நான் உனக்கு புரிய வைக்கிறேன். உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா, ஒரு நல்ல சிநேகிதியா, சிநேகிதி ஃப்ரெண்டு ரெண்டும் ஒன்று தானே, சரி, நல்ல ஒரு சேவகியா உனக்கு எல்லாத்தையுமே நான் புரிய வைக்கிறேன். இந்த படுகுழியில நீ விழுந்துட்ட, உன்னை இதுல இருந்து நான் காப்பாத்துறேன் சிவானி. ம் இப்போதைக்கு இந்த குங்குமம் தேவை கிடையாது.
என்னாச்சு இந்த சிவானிக்கு? ரெண்டு நாளா ஆளே சரி கிடையாது. எப்ப பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடி நிக்கிறா, தனக்கு தானே பேசிக்கிறா, வில்லத்தனமா நடந்துக்கிறா, கோவமா நடந்துக்கிறா. உம் எல்லார்கிட்டயும் வெறுப்பை தான் காட்டுறா. என்னாச்சு? இந்த ரெண்டு நாளா தான் இவ இப்படி இருக்கா. கண்டுபிடிக்கிறேன், என்னாச்சுன்னு தெரியல. ஒருவேளை ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ என்னன்னு தெரியல. இன்னைக்கு விடாம சிவானிட்டே கேட்டுற வேண்டியதுதான். ஒருவேளை ஏதாச்சும் பெரிய பிரச்சனையா இருந்துச்சுன்னா நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பா பண்ணணும். அதனால சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம அவட்டே கேட்டுற வேண்டியதுதான். இன்னைக்கு கேட்காம இங்க இருந்து போக கூடாது. என்னது இது, என்னமோ கீழே கிடக்கு.
இது குங்குமம் தானே? இதை இப்படி கீழே விழுந்துச்சு. இதை எப்படி சிவானி கவனிக்காம இருக்கா? சிவானி.
கூப்பிட்டான்டா. எப்ப பாரு சிவானி சிவானி சிவானின்னு. சி, எரிச்சலா இருக்கு. ஆ, என்ன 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 விஷயம்? எதுக்கு இப்போ சிவானி சிவானின்னு கூப்பிட்டுட்டு இருந்தீங்க?
சிவானி, குங்குமம் எப்படி கீழே விழுந்துச்சு? நீ எதுவும் கீழே போட்டியா?
அது ம், ம், நான் தான் கீழே போட்டுட்டேன்.
தெரியாம?
இல்லை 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 இல்லை, தெரியாமலாம் போடலை, தெரிஞ்சே தான் போட்டேன்.
தெரிஞ்சே போட்டியா? ஏன்?
ஐயோ, இப்போ எதுக்கோ சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க? ஆமாம், தெரிஞ்சே தான் நான் போட்டேன். நான் தான் வேணுக்குனே கீழே போட்டேன். எனக்கு அந்த குங்குமம் தேவை கிடையாது, அதனால தான் கீழே போட்டேன். அது அங்கே அந்த டேபிளில் இடைஞ்சலாக இருந்துச்சு, அதனால தான் அதை தூக்கி கீழே போட்டேன். அது எங்கேயோ விழுந்துருச்சு. நீங்கள் எப்படியோ இப்போ கீழே தானே போவீங்க, அப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு யாராச்சும் அனுப்பி விடுங்க.
சிவானி, உனக்கு என்ன பைத்தியமா? நான் மறுபடியும் மறுபடியும் உனக்காக ரிமைண்ட் பண்ணிட்டே இருக்கணுமா? இல்லை நான் ரிமைண்ட் பண்ணணும்னு நீ நினைக்கிறியா? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
கல்யாணம் கல்யாணம், இது இது ஒரு கல்யாணம். என்கிட்ட கேட்டிங்களா? என்கிட்ட கேட்டு என்ன கல்யாணம் பண்ணீங்களா? இல்லை உங்கள் அம்மா தான் என்கிட்ட சம்மதம் கேட்டாங்களா? இல்லை நம்ம ரெண்டு பேருக்கும் முறைப்படி என்கேஜ்மெண்ட் ஆகி அப்படி எதுவும் கல்யாணம் ஆச்சா? இல்லை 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 இல்லை. இப்போ நான் கேட்ட இந்த மூணு கேள்விக்குமே உங்ககிட்ட இருக்கிற பதில் இல்லை மட்டும்தான். உங்கள் தம்பி ஆதித்யா சிவஸ்ரீயை தான் லவ் பண்ணுறாருன்னா சிவஸ்ரீயவே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே? எதுக்காக நீங்கள் அந்த இடத்துல வந்து உக்காந்தீங்க? என்ன கூப்பிட்டு சொல்லியிருந்தா நான் ஒரு கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டிருப்பேன் தான். அதுக்காக கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு நான் போயிருப்பேன். என் வாழ்க்கை இப்போ நாசமாக போயிடுன்றதுக்காக நீங்கள் வந்து உக்காந்து என் வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் தான் நாசமாக போச்சு நீங்கள் வந்து உக்காந்ததுனால. ஏன் என் வாழ்க்கை மேலே உங்களுக்கு என்ன அப்படி அக்கறை? என் வாழ்க்கை எப்படி போனால் உங்களுக்கு என்ன? உங்கள் குடும்பத்துக்கு என்ன? உங்கள் குடும்பத்துக்கு அப்படி என்ன என் மேலே அக்கறைங்கிறேன்? பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் இது ஒரு கல்யாணம் அப்படின்னு ஒரு பேர் மட்டும். இது ஒரு பேருக்கு மட்டும்தான் கல்யாணம். மற்றபடி உங்களுக்கு பிடிச்சும் இந்த கல்யாணம் பண்ணலை, எனக்கு பிடிச்சும் இந்த கல்யாணம் பண்ணலை. இது உங்கள் குடும்பத்துக்காக தான் இந்த கல்யாணம் பண்ணது. மற்றபடி நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ஒரு இதுவே கிடையாது. ஐ மீன், அது எப்படி சொல்லுவாங்க, ஆ ஒரு உறவே கிடையாது. புரிஞ்சுதா?
சிவானி.
அண்ட் இனிமே இந்த உரிமையா சிவானி சிவானி கூப்பிடாதீங்க. இந்த வேலை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. கால் மீ மிஸ் சிவானி, இல்லைனா மேம். அண்டர்ஸ்டாண்ட்?
புரிஞ்சிருச்சு சிவானி. இத்தனை நாளா உனக்குள்ள இவ்வளோ கோபம் இருக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆ எல்லாத்தையுமே மாத்திரலான்னு தான் நினைச்சேன், மறந்துடலான்னு தான் நினைச்சேன், நீயும் மறந்துட்டேன்னு தான் நினைச்சேன். ஆனா நீ எதையுமே மறக்கலைன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு சிவானி. இத்தனை நாளா உனக்குள்ள இருந்த கோவம்லாம் இவ்வளோ கோபம் இருக்கும்னு நான் நினைக்கல. அதே மாதிரி அந்த கோபம் எல்லாமே இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. உன் மனசுல இருந்தது எல்லாமே இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. புரிஞ்சிருச்சு சிவானி. ஐயோ மிஸ் சிவானி, இப்ப நமக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்புமே இல்லைன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே எதுவுமே இருந்ததில்ல, இதுக்கப்புறமும் எதுவும் இருக்க போறதில்ல. இது எல்லாமே எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு சிவானி. இப்ப நீ பேசுனதுலயே எல்லாமே எனக்கு விளங்கிருச்சு. சரி சிவானி, ஓகே, நான் இனிமே நீ சொல்றதே ஃபாலோ பண்றேன். இனிமே நமக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது. அப்புறம் thanks.
C, எப்போ பாரு சிவானி சிவானி சிவானின்னு. இந்த குடும்பத்தில் இவனை மட்டும்தான் அப்படியே பார்த்தா எனக்கு எரிச்சலாக வருது. இவனை பார்த்தா மட்டும்தான் அப்படியே எனக்கு என்னன்னே தெரியல, அப்படி எரியுது. இனிமே இவன் சிவானி வாழ்க்கையில தலையிடவே மாட்டான். ஏன்னா நம்ம பண்ண வேலை அப்படி. இவன் தலையிடாதது தான் நம்ம சிவானிக்கு நல்லது. இவனால தான் சிவானி எல்லாத்தையும் பழி வாங்குறதுக்கு தயங்குறா. இனிமே எதுவுமே தயங்காம எல்லாத்தையுமே பழி வாங்குவா. இவன் இனிமே வாழ் சிவானி வாழ்க்கையில தலையிடவே மாட்டான். ஹம். பா, ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு போயிட்டான். மொத தலைக்கு தைலம் தேய்ச்சி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். தலை ரொம்ப வலிக்குது. ச்சீ.
ஆ தலை நல்லா வலிக்குதே. நைட்டு ஃபுல்லாக சிவஸ்ரீ நினச்சி ஒரு பொட்டு கூட தூங்கலை. தலை நல்லா வலிக்குதே. இப்போ தலை வலிக்குன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் நமக்கு டைம் இல்லை. எப்படியாச்சும் சிவஸ்ரீயை கம் கண்டுபிடிக்கணும். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? இல்லை இல்லை வேண்டாம். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா மீடியாவில் லீக் ஆகி எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். ம் அப்புறம் எல்லாருக்குமே கஷ்டம். இல்லை இல்லை, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணுமே. எப்படி கண்டுபிடிக்க? நம்ம ஃப்ரெண்டுகிட்ட யார்ட்டாச்சும் சொல்லுவோமா? சிவஸ்ரீ சிவஸ்ரீ எங்கடி இருக்க? ஐயோ இவளை எப்படி கண்டுபிடிக்கன்னு தெரியலையே. ஏதாச்சும் யாராச்சும் கடத்திருப்பாங்களா? இல்லை இவளா எங்கேயாச்சும் போயிட்டாளான்னு தெரியலையே. ஐயோ சிவஸ்ரீ, ஏதாச்சும் க்ளூவாச்சும் கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க அம்மா வீட்லேயுமே இல்லை. ஐயோ, எங்க இருப்பா? சிவஸ்ரீ, சிவஸ்ரீ, ம், எங்க போயிருப்பா? ஃப்ரெண்டு இல்லையே. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ ஃப்ரெண்டு யார்கிட்டயும் பேசின மாதிரி இல்லையே. வேற வேற சிவஸ்ரீ, சிவஸ்ரீ எங்க போயிருப்பா? ம், யோசிச்சு யோசிச்சு தலையே வெடிச்சிரும் போலயே. வேற வழி இல்லை, அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம். அவன் தான் மீடியாவிலையும் ரிலீஸ் ஆகாம யாருக்குமே தெரியாம சீக்கிரமா கண்டுபிடிச்சு கொடுப்பான். ஸ்பெஷலாக யாராச்சும் வச்சு கண்டுபிடிச்சு கொடுப்பான். அவன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதுதான். ஐயோ தலை, ஐயோ தலை, நல்லா தலை சுத்துற மாதிரி இருக்கே. அம்மா தலை வலிக்குது. ஐயோ தலை சுத்துது அம்மா. ம். பரவாயில்ல, என்னால் முடியும், என்னால் முடியும். இது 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 என்னது? என்னமோ பிசு பிசுன்னு இருக்கு. சிகப்பு கலர்ல வேற இருக்கே. இது ஒருவேளை ரத்தமா இருக்குமோ? யாரோட ரத்தமா இருக்கும்? இது ஒருவேளை ஒருவேளை சிவஸ்ரீயோட ரத்தமா இருக்குமோ? கடவுளே, அப்படி மட்டும் இருக்கக்கூடாது. ம்ஹும். அப்படிலாம் இருக்காது. அப்படி மட்டும் இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கவே கூடாது. கடவுளே, நீங்க தான் ஏதாச்சும் செய்யணும். ஐயோ, இது சிவஸ்ரீயோட ரத்தமா மட்டும் இருக்கவே கூடாது. யாரோ இந்த ராடை வச்சு நல்லா அடிச்சிருக்காங்க போல. அதுலேருந்து தான் ரத்தம் வருது. கண்டிப்பா நம்ம வீட்டில் தான் இருக்கிறனால நம்ம வீட்டு ஆளுங்க தான் தான் இருக்கும். அவங்க சிவஸ்ரீ அடிக்க வாய்ப்பில்லை. அதனால இது சிவஸ்ரீ ரத்தமா இருக்காது. ஒருவேளை இருந்தா வேற யாராச்சும் இங்க வச்சிருந்தா? கடவுளே கடவுளே, இது சிவஸ்ரீயை கண்டுபிடிக்க உதவுமா என்னன்னு தெரியல. ஆனா இது சிவஸ்ரீக்கோட ரத்தமா மட்டும் இருக்கக்கூடாது கடவுளே. கீழே இது இது என்னது? இது இது கண்ணாடி வளையல் மாதிரி இருக்கு. பக்கத்துல ரத்தமா வேற இருக்கு. இது இது நான் சிவஸ்ரீக்கு வாங்கி கொடுத்த அதே கண்ணாடி வளையல் உடஞ்சிருக்கு, ரத்தமா வேற இருக்கே. ஒருவேளை சிவஸ்ரீ யாராச்சும் கடத்திருப்பாங்களோ? சிவஸ்ரீ எனக்கு கொடுத்த க்ளூவா இருக்குமோ? கடவுளே, சிவபெருமானே, நீங்க தான் என் சிவஸ்ரீ என் கண்ணுல காட்டணும். என் சிவஸ்ரீக்கு எதுவுமே ஆகக்கூடாது. சிவஸ்ரீ, நான் உன்னை தேடி வரேன் சிவஸ்ரீ, கவலைப்படாத. நான் சீக்கிரமாவே உன்னை கண்டுபிடிச்சிருவேன் சிவஸ்ரீ.
சிவஸ்ரீ, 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 ம், சிவஸ்ரீ, சிவஸ்ரீ. ஐயோ, இதுவரை தொடக்கவே முடியலையே. ம், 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 ம். ம், ம். ஐயோ, இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? விட்டா கதவை திறந்துருவான் போலயே. ஆதித்யா, ஆதித்யா. மாமா, மாமா, இந்த கதவை ஏன் திறக்க மாட்டேங்குது? இதுக்குள்ள என்னோட பழைய பொருள், ஒரு முக்கியமான பொருள் வச்சிருந்தேன், அதை எடுக்கணும். இந்த கதவை ஏன் திறக்க மாட்டேங்குது? ஐயையோ, இதை ஏன்பா நீ திறக்க ட்ரை பண்ற? ஆம், இல்லைப்பா, இதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பூட்டியிருப்பாங்க போல. ஆ, சாவி வேற தொலைஞ்சு போயிடுச்சு. நேற்று தான் கேட்டேன், இந்த கதவை திறக்கணும் அப்படின்னு கேட்டேன். உங்கள் அம்மாட்ட கூட சாவி கேட்டேனே. ஆம், அது சாவி தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னா உங்கள் அம்மா. அதுக்கப்புறம் இதை திறக்கவே முடியல, சாவி ரொம்ப தொ தொலைஞ்சு போச்சாம். அது சாவி வச்சு தான் இதை ஓப்பன் பண்ண முடியும் போல. மற்றபடி இதை ஓப்பன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஈஸி கிடையாது. ஆம், ஆ, இது எதுக்குப்பா நீ திறக்கணும்? அதான் சொன்னேனே மாமா, இதுக்குள்ள என்னோட முக்கியமான பொருள் ஒன்று வச்சிருந்தேன், அது எடுக்கணும். இப்போதான் ஞாபகம் வந்துச்சு, அதான். இல்லைப்பா, இது திறக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். சரி விடு, அந்த பொருள் இல்லைன்னா என்ன, வேற பொருள் வாங்கிக்கலாம். அந்த பொருள் இல்லைன்னா வேற பொருள் வாங்கிக்கலாம். என் சிவஸ்ரீ இல்லைன்னா வேற சிவஸ்ரீ எப்படி கிடைக்கும்? என்னப்பா யோசிக்கிற? ஆ, ஒன்றும் இல்லை மாமா, அந்த பொருள் வேற எங்கே கிடைக்கும், வேற எந்த கடையில் கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் மாமா, வேற ஒன்றும் இல்லை. சரிப்பா, நீ இங்கேயே ரொம்ப நேரம் நிற்காத, போ, போய் உள்ளே போய் உட்கார் போ. ஆ சரிங்க மாமா. பாடா, நான் மட்டும் வரல, இவன் இந்த கதவை திறந்து அந்த சிவஸ்ரீயை கண்டுபிடிச்சிருப்பான். ஐயோ, எல்லா நம்ம பிளான் எல்லாமே தலைகீழாக போயிருக்கும். கடவுளுக்கு நன்றி, நல்ல வேலைக்கு நான் வந்தேன்.